எரிந்த நிலையில் thirty two G B pendrive Karur S I T அலுவலகம் அருகே கண்டுபிடிப்பு. சாட்சியங்களிடம் சிபிஐ துருவி துருவி விசாரணை. இதற்கு முன்பு கள்ளக்குறிச்சி போன்ற சம்பவங்களுக்கு இந்த அளவுக்கு மும்முரம் காட்டாத தமிழக அரசு கரூர் சம்பவத்திற்கு உடனடியாக தனிநபர் குழு அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தது. பின்னர் சிறப்பு புலனாய்வு குழுவும் அமைக்கப்பட்டது. இது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க செந்தில் பாலாஜி கரூர் சம்பவத்தை விவரிப்பதற்காகவே தனியாக செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். இந்த நிலையில் ஆளுங்கட்சி அமைத்த தனிநபர் குழுவின் மேல் நம்பிக்கை இல்லாத தவெக சிபிஐ விசாரணையை கோரியது. உச்சநீதிமன்றமும் இதற்கு அனுமதி அளித்தது. தமிழக அரசு நியமித்த ஒரு நபர் ஆணையம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு உடனடியாக கலைக்கப்படுகிறது. அவர்கள் இதுவரை நடத்தி சேகரித்த அனைத்து ஆதாரங்கள், டிஜிட்டல் ஆவணங்களையும் உடனடியாக சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். அதே போல கரூர் எஸ்பி மற்றும் கரூர் டவுன் காவல் ஆய்வாளர் பதிவு செய்துள்ள வழக்கு தொடர்பான அனைத்து கோப்புகளையும் சிபிஐக்கு வழங்கி சிபிஐ அதிகாரிகளின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் தெரிவித்தனர். கரூர் வழக்கு விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் ஐபிஎஸ் அதிகாரி பிரவீன்குமார் தலைமையிலான குழு கரூர் வந்தது. இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு இதுவரை சேகரித்த தகவல்கள், கோப்புகளை சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைத்தது. சிபிஐ இந்த ஆவணங்களை பெற்றுக்கொண்டதும் உடனடியாக சாட்சியங்களை அழைத்து விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விசாரணை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், காவல்துறை மற்றும் உள்ளூர் நிர்வாகத்தின் பொறுப்புகளை ஆழமாக சிபிஐ ஆராயும். மேலும் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து விசாரணையை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கரூரில் எஸ்ஐடி அலுவலகம் அருகே எரிந்த நிலையில் காகிதங்கள் கிடந்தது. துண்டு துண்டாக்கப்பட்ட நிலையில் காகிதம் எரிந்த நிலையில் கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் எரிக்கப்பட்ட காகிதங்கள் அருகே thirty two G B pendrive கிடந்தது. சிறப்பு புலனாய்வு குழுவினர் இன்றுடன் அலுவலகத்தை காலி செய்வதால் தேவையற்ற காகிதங்கள் எரிக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் கரூர் சம்பவத்தை சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தனக்கு நியாயம் கிடைக்கும் என விஜய் நம்பிக்கையில் இருந்து வருகிறார். காரணம், கரூர் சம்பவம் அரங்கேறிய போது விஜய் மீதுதான் குற்றம் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க ஆளும் தரப்பு ஆதரவாளர்கள் முயன்று வந்த நிலையில் சிபிஐ இந்த விவகாரத்தில் உள்ளே வரவில்லை என்றால் மிகப்பெரிய சிக்கலை விஜய் சந்தித்து இருக்க வேண்டும் என அரசியல் பார்வையாளர்கள் முன்வைக்கும் கருத்தாக இருக்கிறது.
அந்த வகையில் சிபிஐ கரூர் விவகாரத்தின் உள்ளே வந்தது. கரூர் சம்பவத்தில் நடந்த உண்மை என்ன என்பது குறித்து அடுத்தடுத்த நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த விசாரணையை அடுத்த ஆறு மாதங்களுக்குள் சிபிஐ முடித்துவிட இருக்கும் நிலையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கரூரில் நடந்த முழு உண்மையும் வெளி உலகத்திற்கு தெரிய வரும் என்றும், அந்த வகையில் கரூர் சம்பவம் வரும் சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. ஆனால் அந்த தாக்கம் விஜய்க்கு எதிரான தாக்கமா அல்லது ஆளும் திமுக அரசுக்கு எதிரான தாக்கமா என்பது சிபிஐ விசாரணை முடிவில் தெரிய வரும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.